வணக்கம் மாணவர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் உயிரளபெடை பற்றி படிக்க போகிறோம். ஏன்னா அளபெடையினுடைய ரெண்டு வகைகள், ஒன்று உயிரளபெடை, இன்னொன்று ஒற்றளபெடை. போன வீடியோவில் சொல்லிட்டேன். நாம் அதனால் அதனுடைய வகையில் ஒன்று உயிரளபெடை பற்றி தான் இப்போ நம்ம படிக்க போகிறோம். இந்த உயிரளபெடை மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை என மூன்று வகைப்படும். இந்த செய்யுளிசை அளபெடைக்கு தான் இன்னொரு பேர் வந்து இசை நிறை அளபெடை. சரியா? முதல்ல நம்ம உயிரளபெடை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். போன வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்தேன், அளபெடைன்னா என்ன, எழுத்து வந்து அளபெடுத்து வரக்கூடியது, இனிய ஓசைக்காக ஒரு எழுத்து வந்து அளபெடுத்து வர வரக்கூடியது தான் அப்படிங்கிறத போன வகுப்பில் நம்ம பார்த்தோம். சரியா? இப்போ அதுதான் உங்களுக்கு உயிரளபெடைனா உயிரெழுத்து அளபெடுக்கிறது. அதாவது செய்யுளில் வந்து ஓசை குறையும் போது அந்த ஓசையை வந்து நிறைவு செய்வதற்காக ஒரு சொல்லினுடைய முதல் இடை கடை, முதல்லையும் வரலாம் அளபெடுத்து வரலாம், இடையிலையும் அளபெடுத்து வரலாம், ஒரு சொல்லினுடைய இடையிலையும் அளபெடுத்து வரலாம், ஒரு சொல்லினுடைய இறுதியிலையும் அளபெடுத்து வரலாம். எங்கே வேணாலும் முதல் இடை கடை மூன்று இடங்கள்லையும் அளபெடுத்து வரலாம். சரியா? இதுதான் என்னென்னா உயிரளபெடை. இப்படி இந்த உயிரளபெடையில் வந்து அளபெடுக்கக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு நெடில் எழுத்துக்களும் தான். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழு எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து தான் அளபெடுத்து வரும். சரியா? ஓசை குறையும் போது இதிலெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. ஓசை வந்து எங்கே சார் குறையுது, எப்படி குறையுதுன்னு எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தால் ஆராய்ச்சி பண்ணால் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. சரியா? நெட்டெழுத்துக்கள் வந்து ஏழும் அளபெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அளபெடுக்கும் போது அதற்கு இனமான குறில் எழுத்து பக்கத்தில் வர, நம்ம அன்னைக்கே படித்தோம் இல்லை, அம்மா, அம்மானா இதான அம்மா, அதுக்கு பக்கத்தில் நம்ம வந்து அதற்கு இந்த மா இம் ப்ளஸ் ஆ தானே மானி படித்தோம். அதுக்கு பக்கத்தில் அதற்கு இனமான குறில் எழுத்து வந்துச்சு இல்லையா? இதே போல் நெட்டெழுத்துக்களுடைய அந்த ஏழு எழுத்துக்களுக்கு எதாவது எழுத்து அளபெடுத்து வருது. இப்போ ஆ அளபெடுத்து வந்துச்சுன்னா அதுக்கு இனமான குறில் எழுத்து அதுக்கு பக்கத்தில் இப்படி வரும். ஈ வந்துச்சுன்னா அதற்கு இனமான குறில் எழுத்து ஈ வரும் பக்கத்தில். இப்படி அளபெடுத்து வரக்கூடியது தான் உயிரளபெடை. அது ஒரு சொல்லினுடைய இடையிலையும் வரலாம், முதல்லையும் வரலாம், இறுதியிலையும் வரலாம். சரியா? அடுத்தது அதில் ஒரு வகையை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னிசை அளபெடை. மூன்று வகைகள் சொன்னோம் இல்லையா, அதில் ஒன்று இன்னிசை அளபெடை. ஏன் இதை நான் இதில் சொல்லித்தரேன்னா, இந்த உயிரளபெடையில் ஒரு வகை செய்யுளிசை அளபெடையும் இந்த உயிரளபெடையும் வந்து சேம் தான்.
இந்த செய்யுளிசை அளபெடைக்கும் உயிரளபெடைக்கும் ஒரே சேம் டெஃபினிஷன் தான், சேம் விளக்கம் தான். என்னென்னா, செய்யுள்ள வந்து ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக நெட்டெழுத்துக்கள் ஏழும் அளபெடுக்கும். அப்படி நெட்டெழுத்துக்கள் ஏழும் அளபெடுக்கும் போது அதற்கு இனமான குறில் எழுத்து பக்கத்தில் வரும். இதுதான் இந்த செய்யுளிசை அளபெடையும். ஆனால் அந்த செய்யுளிசை அளபெடையில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லினுடைய முதல்லையும் அளபெடுக்கலாம், இடையிலையும் அளபெடுக்கலாம், இறுதியிலையும் அளபெடுக்கலாம். இதுதான் அதனுடைய கான்செப்ட். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா எப்படி சார் இதில் முதல்ல வந்து அளபெடுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் இதை பாருங்கள், இந்த வார்த்தையை பாருங்கள், ஓதல் தானே. ஓதல் ஓதல்னு சொல்லும்போது இந்த ஓ தேவையா? தேவையில்லை. ஆனால் பக்கத்தில் அதுக்கு இன இந்த நெடிலுக்கு இனமான பக்கத்தில் வந்திருக்கா ஓ. அப்போ எப்படின்னா இனிய ஓசைக்காக நம்ம இதை ஓதல்னு சொன்னால் போதும். ஆனால் ஆசிரியர் வந்து எப்படி அதை பயன்படுத்துகிறாருன்னா, ஓதல் கொஞ்சம் நீட்டி ஒலிக்கிறார். அப்படி நீட்டி ஒலிக்கும் போது அது ஏன் நீட்டி ஒலிக்கிறார்? இனிய ஓசைக்காக. அப்படி நீட்டி ஒலிக்கும் போது இந்த ஓக்கு பக்கத்தில் அதற்கு இனமான குறில் எழுத்து ஓ வந்திருக்கா. இப்படி அளபெடுத்து வந்தால் இது ஒரு சொல்லினுடைய முதல்ல வரக்கூடிய செய்யுளிசை அளபெடை, மொழி முதல் செய்யுளிசை அளபெடை. நீங்கள் இந்த பாருங்கள், இது இடை அப்படிதானே. அங்கே பாருங்கள், உரார்க்கு. இந்த உரார்க்கில் இந்த இர் கூட்டல் ஆதான ரா. அப்போ இங்கே வந்து நெடில் வருதா? உரான்னு சொல்லும்போது இப்போ இது நெடில் எழுத்து தானே, ஆ உரா நெடில் எழுத்து தானே, அதற்கு இனமான குறில் எழுத்து பக்கத்தில் வந்திருக்கா. ஆனால் இது சொல்லுக்கு முதல்ல இல்லை, இறுதியில இல்லை, எங்கே வந்திருக்கு? இடையில வந்திருக்கு, அளபெடுத்திருக்கு. அதனால இது வந்து மொழி இடை செய்யுளிசை அளபெடை. மொழியினுடைய இறுதியில் இடையில வந்திருக்கிறதுனால இது இடை. இதே நீங்கள் பாருங்கள், நல்ல நல்ல படா, இது வந்து பாருங்கள் படா, இங்கே இட்டு ப்ளஸ் ஆதான டா. அப்போ இது டாங்கிறது நெடில் தானே, ஆ டா ஆ வருதா? அந்த ஆய்க்கு இனமான குறில் எழுத்து பக்கத்தில் வந்திருக்கா. ஆனால் இது சொல்லிட்டு முதல்லையோ இடையிலையோ இருக்கா, இறுதியில் தானே இருக்குது, கடைசியில் தானே அளபெடுத்து வந்திருக்கு. இப்படி கடைசியில் அளபெடுத்து வந்ததுனால இது வந்து மொழி இறுதி அளபெடை அளபெடை.